Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய மார்ச் மாதம் 25ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாளுங்க. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த ஆண்டுடைய இந்த திங்கக்கிழமை மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை பங்குனி மாதத்துடைய உத்தர நட்சத்திரமானது வருது. உத்தர நட்சத்திரங்கிறது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். ஸோ பங்குனி உத்தரங்கிறது நல்ல நாள் தானே, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பங்குனி உத்தரங்கிறது நல்ல நாள் தான். இதில் என்ன எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த பங்குனி உத்தர நாளில் 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. அதாவது பங்குனி உத்தர நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு சந்திர கிரகணமானது வருது. இதனால் என்னென்ன சிறப்பு இந்த கிரகணத்தினால இருக்குது, இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா, அதுவும் பங்குனி உத்தர நாளில் வர்றதுனால இதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சந்திர கிரகணத்தை பற்றியும் பங்குனி உத்தரத்தை பற்றியும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். கிரகணத்தை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான நிகழ்வுங்க. ஒவ்வொரு ஆண்டுமே 4 டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணம் நடைபெறும். ஸோ ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம், மொத்தம் 4 கிரகணம் நடைபெறும். இந்த 4 கிரகணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஆபத்தானதாக கருதப்படுது. இயற்கையாக இந்த கிரகணம் நடந்தாலும் இது ஒரு ஆபத்தான விஷயமாக கருதப்படுது. இந்த கிரகணத்தின் போது சூரியன், பூமி, ராகு, கேது இவங்க எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருந்து பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. ஸோ தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அறிவியல் ரீதியாக நம்ம உடலில் படும்போது ஆபத்து என்றும், ஜோதிட ரீதியாக இந்த தாக்கமானது நமக்கு வேற ஏதாவது மூலியமா பலிக்கும் என்றும் சொல்லப்படுது. ஸோ கிரகணம் நடந்தாவே அந்த நாள் ரொம்ப எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி பங்குனி உத்திரம் ஹோலி பண்டிகை வரக்கூடிய அந்த திங்கட்கிழமையில கிரகணமும் சேர்ந்து வருது. இப்போ நடைபெறக்கூடிய இந்த கிரகணமானது சந்திர கிரகணம். அதாவது இந்த 2024 ஆண்டு பிறந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நடப்பாண்டில் முதல் கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை நாளன்னைக்கு நடக்க போகுது.
காலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகி மதியம் 3:30 வரைக்குமே வந்து கிரகணம் இருக்க போகுது. கிரகணத்துடைய உச்ச டைம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதியம் வரைக்கும் இருக்குது. அதனால் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஆபத்தானதாக கருதப்படுது. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் பங்குனி உத்தரத்தோடு வந்திருக்கிறதுனால இது வந்து எந்த அளவுக்கு எச்சரிக்கையான சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அனைவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னங்கிற தாள்களை எல்லாம் இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் சந்திர கிரகணம் பங்குனி உத்தர நாளான மார்ச் 25ஆம் தேதி நிகழ இருக்குதுங்க. மேலும் இதே நாளில் தான் ஹோலி பண்டிகையும் இந்த ஆண்டு கொண்டாடப்படுதுங்க. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழ்கிறது. இதனால் இந்த சந்திர கிரகணம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது சாதாரணமாக நடைபெறுவதை காட்டிலும் மிக சிறப்பாக இந்த கிரகணமானது பார்க்கப்படுகிறது. பொதுவாக மீன ராசியில் சூரியன் ராகு இணைந்திருக்கக்கூடிய கன்னி ராசியில் சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்த மாதிரி உருவாகுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மீன ராசியில் சூரியன் ராகு இணைந்திருக்கக்கூடிய கன்னி ராசியில் சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்தமானது உருவாயிருக்கு. இந்த கேது கிரகஸ்த அன்னைக்கு சந்திர கிரகணமானது நடக்க போகுது. மேலும் பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்வது ஒரு அரிதான சம்பவமாக பார்க்கப்படுது. சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்தில் தோன்றக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வாக இருந்தாலும் தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கொடுமையாகவே இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய கதிர்வீச்சு தாக்கம் நன்மையில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான டைமில் கதிர்வீச்சு தாக்கம் உடல் ரீதியாக பயங்கரமான ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் வெளியே போகக்கூடாது, கிரகணம் முடிஞ்ச உடனே குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்படுது. ஸோ அதே போல் சூரிய பகவான், சந்திர பகவான், பூமி இவங்க 3 பேருமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணமானது ஏற்படுகிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரக்கூடிய நிலையில சூரியனுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிவிர விடாம தடுக்கும். அதாவது ஒளிர விடாம தடுக்கும். அப்ப அந்த மாதிரி தடுக்கக்கூடிய போதுதான் சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. மெயினாக இந்த 2024 ஆண்டுல 4 கிரகணங்கள் ஏற்பட போகுது. அதில் மார்ச் 25 2024 அன்று நடைபெறக்கூடியது தான் முதல் கிரகணம். இந்த கிரகணத்துக்கு பெனுபுரல் சந்திர கிரகணம் என்று பெயர். அதாவது இப்போ நடைபெறக்கூடிய கிரகணத்துக்கு பெயர் பெனுபுரல் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரம் ஹோலி கொண்டாடப்படக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயமாக கருதப்படுது. அதே போல் இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் நடக்கக்கூடிய நேரப்படி காலை 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 3:02 மணி வரை நீடிக்க போகுது. இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு பார்க்கும்போது 4 மணி 36 நிமிடங்கள் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகணமானது பெனுபிரல் சந்திர கிரகணமாக இருக்கலாம் என நாசா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தகவல்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நடக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு தான் நமக்கு தெரிய வரும். அதே போல் இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூமியுடைய நிழலில் வெளிப்புற விளிம்புகளில் வழியாக மட்டுமே செல்லும். அப்போது சந்திரனுடைய ஒளி லேசாக மட்டுமே குறையும் என்று நாசா தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் நாம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவில் வந்து நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. கிரகணத்தை வேறு எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது America, Japan, Russia, Ireland, England, அதுக்கப்புறம் ஸ்பெயின், அப்புறம் Portugal, Italy, Germany, French, Netherlands, Belgium, தெற்கு நார்வே, சுவிட்சர்லாந்து இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவதை காண முடியும். கண்டிப்பாக வீடியோ கிடைச்சதுன்னா நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி கிரகணம் நடைபெறுவது அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்திய நேரப்படி நம்மளுக்கு பகலில் சந்திர கிரகணம் நிகழ்கிறதுனால அதை நம்ம பார்க்க முடியாது. மேலும் இந்தியாவில் இந்த கிரகணத்தினால தோசை காலம் எதுவும் ஏற்படாது, தோசை காலம் பொருந்தாது என்பதால் கோவில்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடை அடைக்கப்படாது. அன்று வேற பங்குனி உத்தரவு வேற. ஸோ அதனால் பங்குனி உத்திர தினம் என்பதால் முருகன் சிவ ஆலயங்களில் வழக்கம் போல திருவிழாக்களானது நடைபெறும். சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக அடுத்த 15 நாட்கள்லேயே சூரிய கிரகணம் வந்து இந்த ஆண்டில் நிகழப்போகுது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கே தான் சூரிய கிரகணமும் நடைபெற போகுது. அதுவும் மீனராசியில் ராகு கிரகஸ்த மாதிரி உருவாகி அந்த இடத்துல சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் என்பதால் இங்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாது. அதாவது சந்திர கிரகணம் எப்படி ஃபஸ்ட்டு நடக்கிறது தெரியாதோ அதே போல் சூரிய கிரகணமும் நம்மளால் இங்கு பார்க்க முடியாது. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளெல்லாம் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். ஆனால் நம்மளோட சைடெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க முடியாது. அதே போல் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மூன்றாவது கிரகணம், அதாவது சந்திர கிரகணமானது நிகழப்போகுது. இந்திய நேரப்படி பகல் 7:45 மணிக்கு கிரகணம் நிகழ உள்ளதாக ஆய்வாளர்கள் கணக்கிட்டு சொல்கிறாங்க. அதே போல் இதையும் வந்து நாம் வந்து இந்தியாவில் பார்க்க முடியாது. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், அர்டிக் பகுதிகளில் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவிலையும் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. அதே போல் அக்டோபர் 2, 2024 சூரிய கிரகணம் நான்காவதாக நிகழப்போகுது. இதுவும் இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக்கு, அட்லாண்டிக், அர்டிக் பகுதிகளில் சூரிய கிரகணமானது தெரியும். இந்த ஆண்டு மொத்தம் 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணங்கள் நிகழ்ந்தாலும் எதுவும் இந்தியாவில் வந்து தெரியாது. ஆனால் பாதிப்புகள் வந்து இருக்கும். அந்த பாதிப்புகள் இருக்கிறதுனால தான் ஒரு சில ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் நிறைய தகவல்கள் கிரகணத்தை பற்றி வரும். அதெல்லாம் நான் வரக்கூடிய நாட்களில் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நடக்கக்கூடிய இந்த முதல் கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க.
நீங்கள் தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நடைபெறக்கூடிய இந்த கிரகங்களை பற்றி இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சு அவங்களும் சேஃபாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.